இரட்டை இலை என்பதற்கு வாழ்வுக்கு சமம், அதனை எதிர்ப்பது நிற்பது இறப்புக்கு சமம் என முன்னாள் அமைச்சர் RB UDHAYAKUMAR தெரிவித்துள்ளதை நாம் அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இரட்டை இலை என்பது வாழ்வுக்கு சமம், அதனை எதிர்த்து நிற்பது இறப்புக்கு சமம் என்று அவர் பதிவிட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். சமீப காலமாக அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்கள் தொடர்ச்சியாக கருத்துக்களை பதிவிட்ட வண்ணம் வருகின்றனர். அதன்படி தற்பொழுது RB UDHAYAKUMAR இரட்டை இலை என்பது வாழ்வுக்கு சமம், அதனை எதிர்த்து நிற்பது இறப்புக்கு சமம் என்று பதிவிட்டுள்ளார். ஏற்கனவே நேற்றைய தினம் RB UDHAYAKUMAR குறித்து முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் கடும் விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். தான் பலாப்பழம் சின்னத்தில் ராமநாதபுரத்தில் நிற்பதற்கு சதி செய்ததே RB UDHAYAKUMAR தான் என்று அவர் சொன்ன நிலையில் தற்பொழுது இந்த பதிவானது பதிவிடப்பட்டுள்ளது. கூடுதல் விவரம் செய்த மணி மதிவாணன் வழங்க கேட்கலாம். மதிவாணன், RB UDHAYAKUMAR பதிவுகள் குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். அதிமுகவில் தற்சமயம் நடந்திருக்கிற நிகழ்வு என்பது செங்கோட்டையன், அதாவது அதிமுகவில் மூத்த தலைவராக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் வைத்திருக்கிற தொடக்க புள்ளியானது இருந்தது. அவர்தான் அந்த அம்மாவினுடைய புகைப்படம் மற்றும் அதே சமயம் முன்னாள் முதலமைச்சரான எம்ஜிஆருடைய புகைப்படங்கள் வைக்கவில்லை, அதே காரணத்தினால் நான் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளவில்லை என்ற ஒரு வாதத்தை முன்வைத்து மீண்டும் அதிமுகவினுடைய சிறிய பிரச்சனைக்கு முற்று முதல் புள்ளி வைத்தார் என்று சொல்லப்படுகிறது. அதனுடைய அடிப்படையில் அடுத்த நாளே யார் பெயரையும் குறிப்பா குறிப்பிடாமல் முன்னாள் அமைச்சர் RB UDHAYAKUMAR தற்சமயம் சட்டமன்ற உறுப்பினராக திருமங்கலம் தொகுதியில் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அவர் சில வாதங்களை முன்னெடுத்தார். அதில் சுருக்கமாக என்னவென்று சொன்னால், அதிமுகவினுடைய கெடுதலுக்கு யார் காரணமாக இருந்தாலும் நான் விட்டு வைக்க மாட்டேன், துரோகிகளையும் எதிர்களை எதிரிகளையும் நிச்சயமாக நான் அடையாளம் காட்டுவேன் உள்ளிட்ட ஒரு நீண்ட அறிக்கையை வெளியிட்டிருந்தார். அந்த அறிக்கையானது பல்வேறு சர்ச்சைகளை எழுப்பியிருந்தது. உடனடியாக சுதாரித்துக் கொண்ட முன்னாள் அமைச்சரான RB UDHAYAKUMAR அந்த அறிக்கை என்பது செங்கோட்டையனை சுட்டி காட்டியது அல்ல, ஊடகங்கள் அதை பெரிதாக்கிவிட்டது என்று தலைகீழாக அவர் அந்த வார்த்தைகளை திருப்பி வாங்கினார் என்று சொல்லலாம். நான் செய்தியாளர்களை அழைத்து உடனடியாக சில மணி நேரங்களிலே அந்த அறிக்கை என்பது செங்கோட்டையனை சாடியது அல்ல என்று சொல்லியிருந்தார். அப்படி என்று சொன்னால் அவர் ஓ பன்னீர்செல்வத்தான் சொன்னாரா என்ற கேள்விகள் நம்மிடம் இருந்தது. இதனையடுத்துதான் நேற்றைய பொழுது மதுரை விமான நிலையத்தில் தமிழகத்தினுடைய முன்னாள் முதலமைச்சராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் செய்தியாளர்களை சந்தித்த பொழுது பல்வேறு கருத்துக்களை ஆர் பி உதயகுமாரை நோக்கி கேட்டிருந்தார். அதனுடைய அடிப்படையில் நாம் பார்த்தோமானால், நான் நிச்சயமாக RB UDHAYAKUMAR இதுபோன்று இனிமேல் என்னை பற்றி பேசக்கூடாது, அவர் முன்னாள் அதிமுகவில் இருந்த மருத்துவர் வெங்கடேசன் உள்ளிட்டோரெல்லாம் எவ்வாறு அமர்ந்து பேசுவார் உள்ளிட்ட பல்வேறு கதைகளை நானும் அவிழ்த்து விட்டால் அது அரசியல் நாகரீகமாக இருக்காது என்ற நோக்கத்தோடு விட்டு வைக்கிறேன், இனிமேல் அவர் என்னை பற்றி பேசினால் அதற்கான விளைவுகளை காண்பார் என்று சொல்லியிருந்தார். அதற்கு அடுத்தபடியாகத்தான் இன்று அதிகாலை உடனடியாக முன்னாள் அமைச்சர் RB UDHAYAKUMAR ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். அதில் அம்மா உங்கள் மீது, அதாவது முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா உங்கள் மீது நம்பிக்கை இல்லாத காரணத்தினால்தான் தேனி மாவட்டத்தில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்ச்சிகளில் என்னை கலந்து கொள்ள வைத்தார் என்பதை தாங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அதே போல உங்களுக்கு பிடித்தது அதிமுகவினுடைய இரட்டை இலையோ அதிமுகவினுடைய வளர்ச்சியோ கிடையாது. உங்களுக்கு அதிகாரத்திலும் ஆட்சியிலும் பங்கு வேண்டும் என்ற அடிப்படையில் தான் ஒவ்வொரு நாட்களும் நீங்கள் இருந்தீர்கள். அதே போல அதிமுகவில் முதன் முதலாக பிரச்சனை என்பது எழுந்த பொழுது இரவு நேரம் என்று பாராமலும் அனைத்து நிர்வாகிகளும் உங்கள் இல்லம் தேடி வந்து அதிமுகவினுடைய வளர்ச்சிக்கு வழிவிடுங்கள் என்று சொன்ன பொழுது கூட நீங்கள் எந்த விதத்திலும் அதிமுகவினுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இல்லை என்பதை நான் நினைவூட்டிக் கொள்ளுகிறேன். அதே சமயம் பல்வேறு சோதனைகளை கடந்துதான் இருக்கிறேன். தாங்கள் எனக்கு கேள்வி கேட்டது போல நான் ஒரு நிசர்த்தமான உண்மையை சொல்கிறேன். தற்சமயம் அதிமுகவினுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஆணையிட்டால் நான் என்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் உள்ளிட்ட அதிமுகவினுடைய அனைத்து பதவிகளையும் துறக்க தயாராக இருக்கிறேன் என்று அந்த அறிக்கை என்பது இன்னும் நீண்டு கொண்டே இருக்கிறது. அதில் குறிப்பிட்டு ஒன்றை சொல்லி இருக்கிறார். அதிமுகவில் யார் யாரெல்லாம் சுயநலவாதிகளாக இருந்தார்கள் என்பது எங்களுக்கு நல்லா தெரியும். அதே போல அவர்களெல்லாம் தற்சமயம் எந்த இடத்தில் இருக்கிறார்கள் என்பதும் உங்களுக்கு தெரியும் போன்ற பல்வேறு அந்த அறிக்கையை சொல்லி இருக்கிறார். அதில் நாம் எதிர்பாராத விதமாக ஒரு சிலரின் பெயரையும் குறிப்பிட்டிருக்கிறார். தற்சமயம் பிஜேபியில் இருக்கக்கூடிய நைரார் நயினார் நாகேந்திரன் தற்சமயம் அவர் செய்தது என்ன அதிமுகவிற்கு, தற்சமயம் அவர் எந்த இடத்தில் இருக்கிறார், அதே சமயம் தங்கத்தமிழ் செல்வன் செய்த துரோகங்கள் என்ன, அவர் தற்சமயம் எங்கே இருக்கிறார் என்பது அனைவருக்கும் தெரியும் என்று சொல்லி இருக்கிறார். பல்வேறு பிரச்சனைகளில் அதிமுக தற்சமயம் எழுந்திருக்கிற பட்சத்திலும் கூட நயினார் நாகேந்திரன் பிஜேபியில் இருக்கக்கூடிய ஒருவரையும் அவர் சுட்டிக்காட்டி இருப்பது இன்னும் அரசியல் புயல்களை கிளப்பும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ராம்குமார்.
மதிவாணன், தகவலுக்கு நன்றி.